வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது City Union Bank. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூவ்மெண்ட்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டை இரநூத்தி நாற்பதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி இது வந்து அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆவரேஜாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் டூ இருக்கிறதுனால இது within the theoretical limit. P and பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதே சமயத்தில் beta score point seven five அப்படிங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டி அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு டென் பர்சன்ட் கிட்டக்க க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பர்சன்ட் கம்மியாக தான் இருக்குது. அதை ஃப்ளாட்டுன்னு நம்ம கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு எந்த ப்ரொஜெக்ஷன்ஸும் இல்லை. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் இந்த குவார்ட்டருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ கான்ட்ரிபியூஷன்ஸ்ல ரீட்டைல் பேங்கிங் தான் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. தென் இருபத்தி ஒரு பர்சன்ட் கார்பரேட் பேங்கிங், ட்ரெஷரியிலேருந்து இருபது பர்சன்ட் கிடைக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் ஷேரிங்னு வரும்போது முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் ரீட்டைல் பேங்கிங், அதுக்கப்புறம் பதினேழு பர்சன்ட் கார்பரேட் பேங்கிங், ட்ரெஷரியில் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்ட் ட்ரெஷரியில் இருக்கு. இப்போ இவங்களுக்கு கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். இவங்க பேங்க் ஷேருங்கிறதுனால இவங்களுடைய கிராஸ் என்பிஏ எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஒரு இந்த குவார்ட்டருக்கு ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வருது. ஆல்மோஸ்ட் அவங்க அண்டர் த்ரீ அப்படிங்கிற ஃபிகரை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் காட்டியிருக்கிறாங்க இந்த பதினாலு குவார்ட்டரில். போன குவார்ட்டரில் மூணு புள்ளி ஜீரோ ஒம்போதுன்னு இருந்தது, இந்த குவார்ட்டரில் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வந்திருக்கு. இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத, பாசிட்டிவ் பாயிண்ட் ப்ளஸ் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினேழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினஞ்சு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பதினேழு கோடி ரூபா கிட்டக்க பதினேழு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஆறு பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்குலேட் பண்ணலாம். அதே மாதிரி இபிஎஸ் உடைய லெவல் பாயிண்ட் டூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இதுவும் ஆறு பர்சன்ட். இபிஎஸ் ஓட டிடிஎம்னு பார்க்கும்போது நமக்கு பதின பதினஞ்சு புள்ளி ஏழுன்னு சொல்லிட்டு இந்த குவார்டர்ல இருக்கு. இது வந்து போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான். சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து ஒரு மூணு குவார்டர் நாலு குவார்டரை கம்பேர் பண்ணும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. நாலு குவார்டர்னு இல்லை, பதினாலு குவார்டர்ல கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து ஒரு ஒம்பது குவார்டர் நம்ம பார்க்கும்போது இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரியே அவங்க வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எழுபத்தி எட்டு பர்சன்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்னு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி அறுபத்தாறு பர்சன்ட் குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் ஓட கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி எட்டு புள்ளி எட்டாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் இருபத்தி நாலு புள்ளி நாலாவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி பத்தொன்பது, ஃபேர் பிரைஸ் இருநூத்தி ஆறு, கரண்ட் பிரைஸ் இருநூத்தி மூணு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ பாயிண்ட் நைன்டி எயிட்னு இருக்கு, ஆல்மோஸ்ட் ஒன். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ்னு ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸ் ரேஷியோவில் பார்க்கறது ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பார்ப்போம். இப்போ இவன் ஒன்னு ரீச் பண்ணியிருக்கிறான், ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு மூவ் ஆக போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் இவங்களுடைய பிஸ்னஸ்க்கான நல்ல ஸ்கோப் இருக்கு அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் வந்து டூ டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கு எடுத்துட்டு போகலாம். அப்படி செகண்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்க்கு எடுத்துட்டு போகும்போது அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும். இப்போ வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுக்கு இன்னும் டேர்ன் ஆகலை அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நமக்கு வந்து one point two five one point five அந்த ரேஞ்சுக்கு போகிறானா இல்லை point seventy five point five அப்படிங்கிற ரேஞ்சுக்கு கரெக்ஷன் எடுக்க போறானா அப்படிங்கிறது தான் நம்ம வாட்ச் பண்ணோம். நம்ம இதோடைய பாசிபிலிட்டிஸை இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்க வரும். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினஞ்சு புள்ளி எட்டு, அது ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி தொண்ணூத்தி அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் தான் ஆவரேஜ் கூட இருக்கு, ஆல்மோஸ்ட் ஃபிளாட்.
ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டையும் மேலே உடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்கு. அதே மாதிரி ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவையும் கீழே உடைப்பானாங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ஏன்னா கீழே என்ன எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்னா கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லை, அதனால கீழே உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அதே சமயத்துல கியூ ஒன்னை காட்டிலும் ஆவரேஜும் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு கம்மி அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் இன்னும் வந்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு இவன் டேர்ன் ஆகலை. புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்குமான நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட், அதாவது மிட் ரேஞ்சில் தான் இருக்கிறாங்க. அதனால நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம வந்து சார்ட்ல வந்து மார்க் பண்றோம். இங்கே நம்ம எடுத்திருக்கிறது எஸ் டூல இருந்து பிபி வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ நூற்றி அறுபத்தி ஒன்னுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி ஒம்போதுலேருந்து இரநூத்தி பதினொன்று, எஸ் ஒன் இரநூத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி அறுபத்தி எட்டு, பிபி ஜோனில் பிபியோட பாட்டம் முந்நூற்றி முப்பத்தி நாலுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு, பிபி நானூற்றி பன்னெண்டுலேருந்து நானூற்றி பதிமூணு இது வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவையும் கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ இவனுக்கு இன்னும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக ஸ்கோப் இருக்கிற மாதிரி இருக்குது இருக்கு. அதனால இவன் இந்த குவார்டர்ல ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியோ இல்லாட்டி இந்த டயத்துல கொஞ்சமா மேலே ஏறிட்டு அப்படியே ஆக்சுவல் ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு சஸ்டெயின் பண்ண மாட்டாம கீழே கரெக்ஷனுக்குள்ள வரான். இது வந்து இந்த மிட் பாயிண்ட் லெவலுக்குள்ளேயே தான் மேனேஜ் பண்ணுவானோ அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த இடத்துல ஒரு பார்வையா இருக்கு. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நல்லா பூஸ்டிங்கா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க மேலே எடுத்துட்டு போகலாம். இப்போ இந்த குவார்ட்டருக்கா ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இந்த இது ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ரிசல்ட்டை நல்லா பூஸ்ட் பண்ணி கொடுத்துட்டான்னா எஸ் ஒன்னை உடச்சு போனான்னா பிபியோட பாட்டமோ பிபியோ இது வந்து ஸ்கோப் இருக்கலாம். இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.